வணக்கம். ஒரு திருட்டு கில்லாடி ஒருத்தன் இருந்தானாம். கூட்டத்தில் ஒரு பாம்பை கொண்டாந்து விட்டுருவான் அவன். அவனே காட்டுல இருந்து பிடிச்சு கொண்டாந்து கூட்டத்தில் விட்டுடுறது, யாருக்கும் தெரியாம. அப்புறமா பாம்பு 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 அப்படின்னோடனே எல்லாரும் அலறி ஓடுவாங்க. நான் தான் பாம்பை விரட்டுறேன், பாம்பை பிடிக்கிறேன் அப்படின்னுக்கிட்டு இவன் ஆக்ஷன் கொடுத்து பாம்பை விரட்டி, நான் தான் பாம்பை விரட்டினேன் அப்படின்னுக்கிட்டு சொல்லிக்கிட்டு அந்த கூட்டத்துக்கே நான் தான் தலைவன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவானாம். அதே மாதிரி இந்த திருட்டு கில்லாடிய மாதிரி தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல டிசம்பர் மாசத்துல இந்த நீட்டு தேர்வு மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு தேவை அப்படிங்கிற மசோதாவை கொண்டு வந்தது திமுக தான். அப்ப கருணாநிதி முதலமைச்சர், காந்தி செல்வன்கிற ஒரு சுகாதார இணையமைச்சர், மத்திய சுகாதார குலாம் நபி ஆசாத் அவர்கள் மத்திய சுகாதார அமைச்சர், காந்தி செல்வன் இணையமைச்சர். இந்த காந்தி செல்வன் திமுக அமைச்சர் தான் அந்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணார். தாக்கல் பண்ணி பாஸ் ஆச்சு. இப்படி மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு நீட்டு தேர்வு தேவை, ஏன்னா அவங்க அறிவில் ரொம்ப பிரில்லியண்டா இருக்க வேண்டிய அவசியம், ஏன்னா அவங்க மருத்துவத்தை செய்கிறவங்க. நம்ம நம்முடைய முதுமை காலத்துல கூட வரக்கூடிய மருத்துவர்கள் நம்மை சரியாக கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கணும், நல்ல அறிவுள்ளவர்களாக இருக்கணும், திறமைசாலிகளாக இருக்கணும், முட்டாள்கள் மருத்துவர்களாக வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தை அடிப்படையாக வச்சு இந்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது என்று காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து திமுக அமைச்சர் தான் நீட்டு தேர்வு மசோதாவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிச்சார். அது பாஸ் ஆச்சு. பாஸ் ஆச்சு, கெஜெட்டில் வெளியிட்டாங்க திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து நீட்டு தேவை அப்படின்னு சொல்லி. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி கெஜெட்டில் வெளியிட்டது திமுக தான். அப்போ நீட்டை கொண்டு வந்தது திமுக தான். இப்போ நீட்டை நாங்கள் முதல்ல இருந்து எதுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி எப்படி நடந்துச்சு நமக்கு தெரியல. இப்போ அது மசோதாங்கிறது ஆங்கிலத்தில் இருக்கும். கருணாநிதி படிச்சு பார்த்துருப்பாரு, அவருக்கு தெரியல. காந்தி செல்வன் படிச்சு பார்த்துருப்பாரு, அவருக்கு அது புரியல. அப்புறமா இங்கே போய் இருக்கிறவங்க யாராவது நகல், அந்த மசோதா நகல் வந்துருது இல்லவா, இவங்க எம்பி அங்கே இருக்காங்க அல்லவா, அதை அவங்க படித்து பார்க்குறாங்க. இங்கிலீஷ் படிக்க தெரியாமல் இருந்திருக்கலாம், அதில் இருக்க நுணுக்கம் தெரியாமல் இருந்திருக்கலாம். அதில் என்ன அப்படி இருக்குன்னா, இவங்க திமுக காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கூல் அரசு நடத்துது இல்லையா, அதுக்கு எதிராக ஸ்கூலை இவங்களே நடத்துறது. மருத்துவமனை அரசு நடத்துறல, அதுக்கு எதிராக மருத்துவமனைகளை இவங்களே நடத்துறது. இவங்க நடத்திட்டு அந்த மருத்துவமனையை குப்பை தொட்டி ஆக்கிறது. இவங்க பள்ளியை நடத்திக்கிட்டு அரசு பள்ளியை குப்பை தொட்டி ஆக்கிறது. நம்ம இவங்களே தொழில் அந்த தொழிலை செய்கிறாங்க. இவங்களே அந்த தொழிலை செஞ்சால் அரசு நடத்தக்கூடிய தொழிலை ஊக்கப்படுத்துகிற வேலையை இவங்க எப்படி செய்வாங்க? செய்ய மாட்டாங்க. அப்படி இப்போ வந்து அரசு பஸ்ஸு ஓடுது, அதில் பயணிகள் வந்து ஏறணும். அப்போது தனியார் பஸ்ஸை இவங்களே மந்திரியே தனியார் பஸ்ஸை வச்சுக்குவார். அப்போ வந்து எல்லாரும் இங்கே வந்து ஏறுங்க, அது சும்மா நஷ்டத்தில் ஓடட்டும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி திமுக காரங்க அரசு பண்ணக்கூடிய அனைத்து வேலைகளையும் இவங்களே பண்ணிக்கிறாங்க. அது பள்ளிக்கூடமும் சரி, மருத்துவமனையும் சரி, எல்லாமே. அப்படி மருத்துவமனை பண்ணும்போது அந்த நீட்டு தேர்வில் என்ன இருக்குன்னா, நல்ல பிரில்லியன்ட் பிள்ளைங்க வரணுங்கிறதுக்காக தேர்வு, பிரில்லியன்ட் பிள்ளை வரணுங்கிறதுக்காக நடத்தின தேர்வில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள், தமிழக மாணவர்கள் எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. எல்லாம் அவங்க தான் வந்துட்டாங்க. இப்போ நீட்டு ரொம்ப நல்லது, வரப்பிரசாதம் அப்படின்னுட்டு ஏழை எளிய மாணவர்கள்லாம் சொல்றாங்க. ஒரு ஏழை தாய், அப்பா கூட இல்லை, அந்த அம்மா கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்துது. அவங்க பொண்ணு கூட நீட்டு தேர்வு எழுதி பாஸ் ஆயிடுச்சு. அப்படி பாஸ் ஆயிடுச்சா பீஸ் கம்மி தான் அப்படின்னுட்டு அந்த நீட்டு சட்டத்தில் இருக்கு. அதை தனியார் க கல்லூரியா இருந்தாலும் குறைவான பீஸை தான் வாங்கணும். அவங்க ஏற்கனவே வாங்குற மாதிரி ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் ஒரு கோடி வாங்கக்கூடாது, ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் தான் வாங்கணும் அப்படின்னுட்டு அந்த நீட்டு சட்டத்தில் இருக்கு. நீட்டில் பாஸ் ஆயிட்டா குறைவான கட்டணத்துல தனியார் பள்ளிகளும் படிக்க வைக்கணும். இங்கே தான் திமுகவுக்கு இடிக்குது. ஏன்னா தனியார் பள்ளிகளை திமுக தான் நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால இந்த விஷயம் அவங்க பொழப்புல மண்ணை வாரி போட்ட மாதிரி. அவங்க பொழப்பு என்ன, ஏழை பொழப்பா, வயிற்று பொழப்பா? அது இல்லை, அது வந்து ஊரை சுரண்டுறது, கொள்ளையடிக்கிறது, கோடானு கோடியா வெளிநாட்டுல சேர்க்கிறது. அதுக்கு உதவியாதான் அவங்க அந்த மருத்துவமனைகளை வச்சிருக்காங்க, அந்த மருத்துவ கல்லூரிகளை வச்சிருக்கிறாங்க. அந்த மருத்துவ கல்லூரிகள்ல இந்த நீட்டு சட்டத்தின்படி பாசான பிள்ளைங்க, தமிழக பிள்ளைங்களை, ஏழை எளிய பிள்ளைங்களுக்கு குறைந்த கட்டணத்துல படிக்க வைக்கணும். அது இவங்களுக்கு முடியல. அதனாலதான் நீட்டு வேண்டாம் அப்படின்னு இப்ப போராட்டம் நடத்துறாங்க. இவங்களே கொண்டு வந்தது, இவங்களே கொண்டாந்து விட்ட பாம்பு, அதை எதிர்த்து இவங்க போராட்டம் நடத்தி இவங்க தலைவராயிடுவாங்களாம். என்ன இது? அப்போ ஓட்டு போடுறவங்க என்ன நினைக்கிறாங்க? அவங்க ஓட்டு போடுறவன் முட்டாளு, அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் வால் போஸ்டர்லாம் பார்த்தேன், அதில் சொல்கிறாங்க நீட்டு தேர்வு நீங்கும் வரை போராட்டம் தொடரும் அப்படின்னு நீட்டு போட்டிருக்காங்க. நீட்டு தேர்வுக்கு எதிரான மந்திரம் எங்கிட்ட இருக்கு, நாங்கள் எங்களை ஓட்டு போடுங்க, நாங்கள் அதை நீக்கிறோம் அப்படின்னாங்க. எப்படி நீக்குவீங்க? அது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருந்தா நீக்கிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா காங்கிரஸ் நீக்குமா? காங்கிரஸ் நாங்கள் நீட்டை விலக்குவோம்னு சொல்றாங்களா? அவங்க அப்படி சொல்லலையே. அவங்க காங்கிரஸ் சிதம்பரத்தினுடைய மனைவி தானே நீட்டு வேணும்னுக்கிட்டு நீதிமன்றத்தில் வாதாடுறாங்க. அப்ப சிதம்பரம் நீட்டு வேணும்னு தானே சொல்றாரு. அப்ப எல்லாருமே காங்கிரஸ்காரங்க எல்லாரும் வேணும்னு தான் சொல்றாங்க, வேண்டான்னு யாரும் சொல்றா?
இவங்க காங்கிரஸ் வந்திருந்தா நாங்க கொண்டு வந்திருப்போம், அதெல்லாம் அப்பவும் கொண்டு வந்திருக்க முடியாது. ஏன்னா எல்லா மாநிலங்களிலும் நீட்டு இருக்கு, எங்கேயுமே வேண்டாம் நீட்டு யாருமே சொல்லலை. ஏன்னா காங்கிரஸ் என்ன தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கு? காங்கிரஸ் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் எல்லா மாநிலத்திலும் இருக்கு. அப்ப எல்லா மாநிலத்திலும் நீட்டு தேர்வு நடக்குதுல்ல, அங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி எதுக்குதா? இங்க திமுக எதுக்குற மாதிரி அங்க காங்கிரஸ் எதுக்குதா? இல்ல, இந்த திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த தரித்திரம். இவங்களே பண்ணிக்கிட்டு இவங்களே போராட்டம் பண்ணுவாங்க. ஆனா ஓட்டு போடுற மக்களை வந்து அறிவில்லாதவன் அவன் ஓட்டு போடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப நீட்டை வைத்து மக்களிடம் ஏமாற்றுகிறது திமுக. அதான். வணக்கம்.